ஐரோப்பாவின் வடக்கில் உள்ள நாடுகளில் காடுகள் அதிகமாக இருக்கின்றன. அன்று ஒரு நாள் காடுகளில் ஒன்றில் ஒரு சிறு கூட்டத்தினர் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தனர். ஊரை விட்டு காரில் ஏறி காட்டிற்கு சென்று சந்தோஷமாக நாளை கழிக்கலாம் என்று ஒரு முடிவிற்கு வந்தார்கள். சுமார் 15 பேர் இருப்பார்கள். 2-3 குடும்பத்தினர் ஒன்றாக வந்திருந்தார்கள். சமைத்த பண்டங்களை சாப்பிட்ட பின்பு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று தூரத்தில் கண்ட ஒரு காட்சி அவர்களை அப்படியே தூக்கி வாரி போட்டது. என்னது? புகை, நெருப்பு. அந்த காட்டின் ஒரு பகுதியில் மூங்கில் போன்ற மரங்கள் ஒன்றோடொன்று மோதியதின் விளைவாக தீப்பொறி பறந்தது. அது கொஞ்ச நேரத்தில் பெரிய நெருப்பாக மாறிவிட்டது. அந்த நெருப்பு தங்களை நோக்கி வருவதைக் கண்டு எல்லோரும் பயந்து நடுங்கினார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் மிகவும் துடிதுடித்து போனார்கள். தங்கள் வாழ்க்கையின் முடிவு கட்டம் வந்துவிட்டதே என்று அலறினார்கள். இந்த நிலைமையை கவனித்த ஒரு சிறுவன் தன்னுடைய கையில் இருந்த நெருப்பு பட்டியை எடுத்தான். சட்டென்று தனக்கு அப்பால் இருந்த காய்ந்த சருகுகளின் மேல் நெருப்பை கொளுத்தினான். காய்ந்திருந்த இலைகள் தீப்பற்றி எரிந்தன. காட்டுத்தீ தங்களை நோக்கி வருவதற்குள் இந்த பையன் வேறு நெருப்பு வைத்து விட்டானே என்று அனைவரும் அவனை அடித்தார்கள். அதற்குள் அவன் வைத்த சிறு நெருப்பு தன்னுடைய வேலையை செய்து முடித்தது. அவர்கள் நின்ற இடத்திலிருந்து எதிர்நோக்கி அந்த காட்டில் பரவி சுமார் 50 அடி சுற்றளவில் உள்ள புல் பூண்டுகள் அனைத்தையும் அந்த நெருப்பு சாம்பலாக்கியது. அவர்கள் மத்தியில் நின்று தப்பிக் கொண்டார்கள். என்ன ஆயிற்று? காட்டுத்தீ இவர்கள் இருக்கும் இடத்தை சுற்றி தாண்டி போய்விட்டது. ஆனால் இவர்களிடம் வரவில்லை. ஏனென்றால் இவர்கள் நின்ற இடம் ஏற்கனவே வெந்து போன இடம். ஆதலால் காட்டுத்தீக்கு அங்கு உணவு இல்லாமல் போயிற்று. பையன் வைத்த நெருப்பு ஏற்கனவே தன்னுடைய வேலையை செய்து முடித்த காரணத்தால் அந்த இடம் பாதுகாப்பான ஒரு இடமாக மாறிற்று. உடனே அங்குள்ள அனைவரும் பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இந்த உலகத்திலும் பாவமெனும் தீ பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் நாம் தப்பித்துக் கொள்ள ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. ஏற்கனவே நம் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்துவே நமக்கு புகலிடம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசுவும் நம்மை அழைக்கிறார். இயேசுவை அண்டிக் கொள்வோமா? பாதுகாவல் நாம் பெற்றுக்கொள்வோமா?